வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுவிதமான மருத்துவ செடி. அந்த மருத்துவ செடியோட பயன்கள் என்ன, அது எவ்வாறு நமக்கு பயன்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்கலாம். நீங்கள் இப்போ இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற செடியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தகரை அல்லது ஆவாரை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செடி. இந்த செடியோட பூ பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும், இப்படி தான் இருக்கும். இதோட இலையை பார்த்திங்கன்னா முட்டை வடிவத்தில் இருக்கும். இது வந்து சென்னாய் இனத்தை சேர்ந்தது. பெரும்பாலும் இது பார்த்திங்கன்னா ஆங்காங்கே அப்படியே முளைச்சி காணப்படக்கூடிய ஒரு காட்டுச்செடி. பார்த்திங்கன்னா அப்படியே பூ பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணை கவரக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செடின்னு சொல்லலாம். அதாவது ஆவாரை தகரை என்று அழைக்கப்படக்கூடிய வகையிலே இந்த செடி இருக்குன்னு சொல்லலாங்க. இதோட விதையை பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் இருக்குது பார்த்திங்களா, அந்த கொத்தவரங்காய் மாரி எப்படி நீட்ட நீட்டமாக இருக்கும். இது காஞ்ச பிறகு தானாக வெடித்து பரவக்கூடிய இனத்தை சேர்ந்தது. பாருங்கள், கொத்தவரங்காய் மாரி இருக்கும் அப்படின்னு இந்த பார்த்தீங்கன்னா. இதோட காஞ்ச விதையை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் அந்த அந்த விதை. அப்படியே கடுகு மாரி இருக்கும். உடச்சி உள்ளே பார்த்தீங்கன்னா கடுகு மாரி இருக்கும். இந்த விதையானது வெயில் காலத்தில் அது தானாக வெடித்து பரவக்கூடிய தன்மையை கொண்ட செடி தான் இந்த ஆவார செடி. இது பெரும்பாலுமே பார்த்திங்கன்னா தோல் சார்ந்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய வகையில் இந்த செடி இருக்குன்னு சொல்லலாம். தோல் சார்ந்த நோய் எந்த நோயாக இருந்தாலும் சரி, சொறி, சிரங்கு, படை, தேமல் போன்ற அனைத்து விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய வகையிலே இந்த செடி இருக்குன்னு சொல்லலாங்க. தோல் வியாதிக்கு இதை நாம் எப்படி பயன்படுத்தணும்னா, பாருங்கள், இந்த மாரி இலையை வந்து பறித்து சேகரித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கும். இந்த முட்டை சைஸ் இலையை வந்து நல்லா பறித்து எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? பூ கிடைச்சா பூவை கூட நீங்கள் பறித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பறித்து வச்சுக்கிட்டு அம்மி இருந்ததுன்னா அம்மியில் அரைங்க, அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிக்கிங்களா. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் இந்த இலையோடு சேர்த்து நல்லா மைய அரைச்சி சாந்து போல் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அது உடம்பு முழுக்க இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சில பகுதியில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருக்கோ அந்த பகுதியில் வந்து இது ஃபுல்லாக வந்து தேய்ச்சிக்கிட்டு ஃபுல்லாக தேய்ச்சிக்கிங்க. ஃபுல்லாக தேய்ச்ச பிறகு இருபது நிமிஷம் கழித்து இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் குளிச்சிங்கன்னா, நல்லா சோப்பு போட்டு நல்லா குளிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது தோல் வியாதி எதுவாக இருந்தாலும், அது பொடுவாக இருக்கட்டும், சிரங்காக இருக்கட்டும், தேமலாக இருக்கட்டும், படையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உடனடியாக தீர்வு தரக்கூடிய வகையிலே இந்த செடி இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு சிறந்த ஒரு அற்புதமான மருந்துன்னா இந்த தகர செடியை சொல்லலாங்க. நேரங்களில் இந்த பூவை நம்ம பயன்படுத்தி ஒரு தேநீராக கூட அருந்தலாம். இந்த பூவை வந்து இப்படியே நம்ம சேகரித்து வச்சு சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அதோட ஒரு நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கற்கண்டோ இருக்கிறத அதோட சேர்த்து நாம் தேநீராக பருகும் பொழுது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய ஒரு சில மாற்றங்களை சரி செய்யக்கூடிய வகையிலே இந்த ஆவார செடி என்று சொல்லக்கூடிய தகர செடி நமக்கு ஒரு முழுமையான பயனை கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த செடி இருக்குன்னு சொல்லலாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பெண்களுக்கு முகப்பொலிவை கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த செடி இருக்குன்னு சொல்லலாம். இப்போ மட்டும் பறித்து நல்லா அரைச்சி எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம முகத்தில் அப்படியே பூசிக்கிட்டு வந்தோன்னு வச்சுங்க, அப்படியே முகம் பார்த்திங்கன்னா தக தக தகன்னு மின்னும். மினுமினுப்பை கொடுக்கக்கூடிய செடி தான் இந்த தகர செடி. ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் நிறைந்த செடின்னு சொல்லலாங்க. நீங்களே சொல்லுவீங்க, முறையாக செஞ்சு பாருங்கள், அதோட பயன் வந்து முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லி வேறொரு வித்தியாசமான மருத்துவ செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி. நன்றி, வணக்கம்.